பொம்மை பொம்மை வாங்கிக்கோங்கம்மா, பொம்மை பொம்மை.
அப்பா தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
பைக் பொம்மை இருக்கு?
ஆ இருக்குங்கக்கா. அக்கா.
எவ்வளவுப்பா இது?
அக்கா 100 ரூபாங்கக்கா.
100 ரூபாவா? என்னப்பா 50 ரூபாய் பைக்கை போய் 100 ரூபான்ற?
அக்கா அதுவே கம்மி தான்க்கா.
இல்லப்பா வேண்டாம்ப்பா.
அக்கா அக்கா வாங்கிக்கங்கக்கா, ஒரு 10 ரூபா வேணா கம்மியா தாங்கக்கா.
இல்ல இல்ல வேண்டாம்ப்பா.
அக்கா ப்ளீஸ்க்கா, நீ யாருமே காலைல இருந்து வாங்கலீங்கக்கா.
இல்லப்பா வேணாம்ப்பா.
காலைல இருந்து சுத்துறோம், ஒண்ணு கூட விக்கலையே. பசிக்குது ரொம்ப வேற. யாரா வாங்கினா நல்லா இருக்குமே. என்ன கடவுளை இப்படி பண்றீங்க?
தம்பி இந்த பொம்மைங்கெல்லாம் எவ்வளவுப்பா?
அக்கா பாருங்கக்கா, 20 ரூபால இருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குங்கக்கா. புடிச்சதை எடுத்துங்கக்கா. பாருங்கக்கா, நிறைய பொம்மை இருக்குங்கக்கா, பாருங்கக்கா.
தம்பி இந்த பொம்மை எடுத்துக்கிறேன்ப்பா நானு.
ஆ எடுத்துங்கக்கா, 100 ரூபாங்கக்கா.
இந்தாப்பா காசு.
அக்கா 10 ரூபாய் அதிகமா கொடுத்துட்டீங்கக்கா, இந்தாங்கக்கா.
பரவாயில்லப்பா வச்சுக்கோ, தெரிஞ்சுதான் கொடுத்தேன் நான்.
அக்கா பரவாயில்லைங்கக்கா, வேண்டாங்கக்கா, நீங்க வாங்கினதே போதுங்கக்கா. இந்தாங்கக்கா. அக்கா இங்க பக்கத்துல ஏதாவது சாப்பாடு கடை இருக்குமாக்கா?
ஏன்பா காலையில இருந்து சாப்பிடலையா?
ஆமாங்கக்கா, நீங்க தாங்கக்கா ஃபர்ஸ்ட் போனியே, ரொம்ப பசிக்குதுங்கக்கா.
இந்த தெரு லாஸ்ட்ல இருக்குப்பா, போய் சாப்பிடு போ.
ரொம்ப நன்றிங்கக்கா நீங்க வாங்கினதுக்கு. நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும்க்கா. சரிங்கக்கா, நான் வரேன்க்கா.
இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் விற்றா வாங்கிக்கலாமே, நம்ம வாங்குறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.